அன்னை தமிழ் பேசும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள் வாங்க நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் மற்றும் ஒரு நல்லதொரு விற்பனை தகவலை பற்றி பார்க்கலாம் அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடவே அந்த பட்டனையும் மறுத்துங்க நம்ம சேனல் வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் குரூப் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது அதிலையும் இணைந்து கொள்ளுங்கள் தான் நாங்கள் பதிவிடும் அடுத்தடுத்த அனைத்து புதிய வீடியோக்களும் தவறாமல் உங்களுக்கு கிடைக்கும் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே விற்பனைக்குள்ள உங்களுடைய ப்ராப்பர்ட்டியினை எந்தவித கட்டணம் மற்றும் ஏஜெண்ட் கமிஷன் இல்லாமல் நேரடி விற்பனை செய்ய விரும்பினால் விற்பனைக்குள்ள உங்களுடைய விவசாய நிலம் வணிக நிலம் வீடு வீட்டுமனை தோட்டம் போன்றவற்றை உங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் ரெண்டு நிமிஷம் வீடியோ எடுத்து எயிட் டபுள் டூ ஜீரோ டூ ஃபோர் செவன் ஃபைவ் எயிட் செவன் என்ற எண்ணிற்கு எங்களுக்கு வாட்ஸ்அப் செய்யுங்கள் நீங்கள் எந்தவித கட்டணமோ ஏஜெண்ட் கமிஷனோ செலுத்த தேவையில்லை நாம் இப்போ இந்த காணொலியில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டி தான் விற்பனைக்கு வந்திருக்கு இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகாவில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு இந்த நிலம் வந்து திண்டுக்கல்லேருந்து தோராயமாக ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலக்கோட்டையிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த நிலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா புஞ்சை நிலம் இந்த நிலம் கரிசல்மன் வகையை சார்ந்தது இந்த நிலத்தில் கிணறு இலவச மின்சார வசதி உள்ளது ஆன்ரோட் ப்ராப்பர்ட்டி ரோடு முகப்பிலே வந்து நிலம் அமைஞ்சிருக்கு ரோடு முகப்பு வந்து ஒரு நானூறு அடி இருக்குன்னு சொல்கிறாங்க சிங்கிள் ஓனர் விற்பனைக்கு வந்து உள்ள இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு மூன்று ஏக்கர் நிலத்தின் விலை வந்து ஒரு ஏக்கர் ரூபாய் பதினைந்து லட்சம் சொல்கிறாங்க இந்த ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது நீங்கள் திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகாவில் ஒரு விவசாய நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக இருக்கலாம் இந்த நிலத்தை பற்றிய கூடுதல் உரங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம் மேலும் உரங்களுக்கு நீங்கள் அந்த அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள் நீங்கள் இந்த பகுதியில் ஒரு நிலம் வாங்குறதுக்கு பார்க்குறீங்க உங்கள்கிட்ட நிலம் வாங்குவதற்கான தொகை குறைவாக இருக்குது ஆனால் ஷேரிங்கில் நிலத்தை பிரித்து வாங்குறதுக்கு ஆள் இருந்தால் நானும் அவர்களுடன் இணைந்து நிலத்தை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுவும் சாத்தியம்தான் அதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா எங்களுடைய பிளாட்டினா மெம்பர்ஷிப் பிளானில் ஜாயின் பண்ணி உங்கள் விவரங்களை அழியுங்கள் உங்கள் பகுதியிலிருந்து இருந்து உங்களை போன்ற ஒத்த மனதுடைய நண்பர்கள் இணையும் பட்சத்தில் அவர்களை உங்களுடன் இணைத்து உங்கள் நிலம் வாங்கும் கனவினை நனவாக்குகிறோம் நாங்கள் நீங்கள் வெகு நாட்களாக நிலம் தேடிகிட்டு இருக்கீங்க இந்த நிலம் உங்கள் தேடுதலுக்கு பொருத்தமாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம் அந்த லிங்கினை அளித்து உங்கள் விவரங்களை அழியுங்கள் கூடவே நம்முடைய ப்ராப்பர்ட்டி ஃபைண்டர் கோல்டு அல்லது பிளாட்டினம் மெம்பர்ஷிப் பிளானில் ஏதாவது ஒரு மெம்பர்ஷிப் பிளானையும் விடுங்க உங்களுக்கு விரைவில் நிலம் அமைவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் விற்பனையாளர்கள் அளிக்கும் தகவல்களையும் டாக்குமெண்ட்டையும் வந்து நம்ம வந்து சேனலில் வந்து நாங்கள் வந்து அப்லோட் செய்கிறோம் ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு வந்து அட்வான்ஸ் பண்ண போகிறீங்க இல்லை வாங்க போகிறீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே வந்து நீங்கள் உங்கள் சைடில் ப்ராப்பராக செக் பண்ணிக்கோங்க தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நல்லாதரவு நல்கி வரும் சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள் வாழ்க தமிழ் வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்